ஹாய் எல்லாரும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மலேசியா வந்து ரெண்டாம் நாளுங்க. நேற்று சுற்றி பார்த்ததை முத்துவங்க ஐடியில் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
இன்றைக்கி ரெண்டாவது நாள் எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. அவங்க கூட்டிகிட்டு போகிற இடத்துக்கு போவோம். ரெண்டு மூணு இடங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அவ்வளோத்துக்கு தான் டயம் இருக்குது. பாக்கி எல்லாம் நம்ம போய் வர்றவங்களுக்கு டைம் போயிடுது.
ஆமா.
மட்டும் காரில் தான் போகிறோம், சுற்றி பார்க்குறோம். திருப்பி நடந்து போக வேண்டிய இடத்துக்குலாம் நடந்து போய் தான் சுற்றி பார்க்குறோம். ரெண்டு ஒரு ரெண்டு நேரம் மேக்ஸிமம் ஒரு நேரம் தான் சாப்பிட்றோம். பாக்கி டயத்தெல்லாம் அவங்க சுற்றி தான் காமிக்கிறாங்க. வாங்க வாங்கன்னு ரெஸ்ட்டே இல்லை பாவம். போகிற இடமெல்லாம் கூட்டிக்கிட்டு போய்
<laughs> ஏன்னா இவ்வளவு தூரம் செலவு பண்ணி நீங்க வந்துட்டீங்க அப்படின்ட்டு அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
முடிஞ்ச இடத்தெல்லாம் சுற்றி சுற்றி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப பிரச்சனை இல்லை.
ஸோ நாங்கள் போகிற இடத்த ஒன்று விடாமல் லென்த்தானாலும் பரவாயில்ல, லென்த் இவ்வளோ லென்த்தாக இருக்கே எடு
ரொம்ப நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு எடுத்து வச்சு நம்ம விட்டுட்டு தான் இருக்கிறோம். என்ன எடிட் பண்ண போறோம், சரி ரைட்டு, எடுக்கிறத அப்படியே எடுத்து எடுத்து சேர்த்து வச்சு நம்ம விட போறோம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எவ்வளவு நேரம் ஆனாலும் பார்க்க நம்ம உறவுகள் தயாராக இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கையில எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம் நாங்க பாட்டுக்கும்.
அந்த காரணம் ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, மலேசியா வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு ஒரு இதாக இருக்கட்டும், பார்த்துக்குங்க பார்த்துக்கட்டும், வீட்டில் இருந்து பார்த்துக்கலாம்ல.
ஆமா, நம்ம மூலமா ஆனாவது பார்த்துக்கட்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான்.
நாங்கள் பார்க்குறத நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாக எங்களை மலேசியா மொத்த ரவுண்டையும் சுற்றி காமிக்க முடியலன்னா குறிப்பிட்ட ஒரு கட்டத்துக்குள்ளே சுற்றி காமிக்கலாம் காமிக்கிறோங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று என்னமோ கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு அனுபவமே எங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு அனுபவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சில ஏதாவது நடந்திருக்கும் எங்களுக்கு. அந்த மாதிரி தான் நாங்கள் வீடு வாங்கினதாக இருக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நான் பிடிச்சிக்கிறேன் மேடம். ம்.
உங்கள் ஹைட்டுக்கு என்னால் தூக்க முடியல, அது ரைட்டு தான்.
ரைட் ரைட். ம்.
நாங்கள் வீடு வாங்கினதாக இருக்கட்டும், எப்படி சொல்கிறது, குறிப்பாக ஒன்று சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்ல முடியும். என்னடி தங்கம், அது என் நக்கல் பண்ணாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. எக்ஸாம்பிளுக்கே நீங்க சொல்லுங்க. ம்.
என்னது என்ன சொன்னேன்? இவர் கிண்டல் பண்ணாலே உளறிடுவேங்க, அப்படியே பிளாங்க் ஆயிடுவேங்க.
அதாவது ஆஹ், ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஊருக்கெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா, ஆஹ், கொஞ்சம் ஆமா, கட்டில் வாங்கிட்டோம்.
முன்னாடி எங்கள் வீட்டில் கட்டில் இருந்துச்சு. அதாவது தம்பி பிறந்த வீட்டுக்குள்ளே கட்டிலெல்லாம் இருந்துச்சு, மெத்தையெல்லாம் கிடையாது.
இல்ல அது இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு ஒரு எமோஷனலோட சொல்லணும் அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அப்ப அதாவது முன்னாடி பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால நாங்க ஊருக்கெல்லாம் போறதா இருந்துச்சுனாக்கும் கண்டிப்பா ஆஹ், கடைக்கு போவோம். கடைக்கு போய் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் முத நாளே நின்று ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வாங்கி க கடைக்காரவங்க கிட்ட கடன் தான் வாங்குவோம். ஆஹ் கொடுங்க, நாங்க வந்து வியாபாரம் பார்த்து நாங்க திருப்பி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாங்க வாங்கி ஒரு முத நாளே போய் உட்காந்து ப கைப்பிள்ளையோட உட்காந்துருந்து வாங்கிக்கிட்டு நாங்க ஊருக்கு மறுநாள் போவோம். போகும்போதெல்லாம் என்ன பண்ணுவோம், உங்க அப்பா சாந்தா அப்பா நானு சாந்தா பையன் நிதினை தூக்கிட்டு போவோம். அப்படி போகும்போது எங்களால் இங்கேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஒரே பஸ்ல போறதுனால ரொம்ப நேரம் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் உட்காந்துட்டு வர முடியாது. பையன் அழுதுகிட்டே வருவான். அப்படின்னும் போது அவன் என்ன பண்ணுவான்னா ரொம்ப அழுகவும் கோயம்புத்தூர்ல போய் ஒரு ரூம் போட்டுருவோம். ரூம் போட்டு கொஞ்சம் சவுண்டு குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் ரூம் போட்டுட்டு நாங்க தங்கிட்டு தான் போவோம். அங்கே தங்கிட்டு அந்த இடத்துல ரூம்லலாம் பெட் இருக்கும் பாருங்க. அப்போ நிதினை வந்து
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிதினை ரூமை தாக்கோல் வாங்கி ரூமை திறக்கும் போது பெட்டை பார்த்த உடனே பெட் அந்த பெட்டை பார்த்த உடனே பிள்ளை மக்கட்டி மக்கட்டி அன்றைக்கி ராத்திரி முடிச்சு தூங்கலைங்க, குதிச்சு குதிச்சுக்கிட்டு இருந்தேன்.
மக்கட்டி மக்கட்டி
அப்போ தான் நினச்சோம் பிள்ளைகளுக்கு பெட்டுனா ரொம்ப பிடிக்கும் போல அப்படின்னு. அப்புறம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் அந்த பெட்டு வாங்கினோம். மொத மொதல் நாங்கள் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு பெட்டு வாங்கினோம். அந்த கரெக்டாக சொல்கிறேனான்னு தெரியலை, அந்த பெட்டுங்கிறதே தப்பாக தான் நான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த பெட்டில் குதிச்சு குதிச்சு விளாண்ட அந்த ஒரு சங்கடம் எங்களை தூண்டுதலாக இருந்து ஒரு இது வாங்கினோம். அதே மாதிரி டிவி அடுத்த வீட்டில் போய் உட்காந்து பார்த்த உடனே டக்குன்னு டிவி ஆஃப் பண்ணாங்க. எங்கள் முத்து உடனே ஒரு சங்கடத்தில் சங்கடப்பட்டனால அன்னைக்கே நாங்கள் போய் ஒரு டிவி வாங்கினோம். அது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. ஒவ்வொரு பொருளோட ஞாபகம் எனக்கு அப்படி அப்படியே இருக்குது. இதுக்கு முன்னாடி சரியான ஒரு இது நடந்திருக்கும் எங்களுக்கு. அதே மாதிரி தான் இந்த மலேசியா ட்ரிப்புக்கு போகணுமா வேண்டாமா போகணுமா வேண்டாமான்னு யோசிக்கும்போது நிறையா பேர் எப்படி சொல்லிடுறாங்க, இது மொஹர்ற கட்டைக்கெல்லாம் போக முடியுமா அப்படின்லாம் ஒரு அது வந்து போகணும்னு நினச்சா நம்ம நம்ம நினச்சாலோ இதெல்லாம் நடக்காது.
<laughs>
அவன் வ வரைச்சிருக்கணும். அதுக்கான ஒரு வழி வகுப்பு அவன் உண்ட உண்டு பண்ணுனா மட்டும்தான் ஒரு தூ இத்தனை வருஷமாக இருக்கும்போது நாங்கள் போகணும்னா என் பக்கத்தில் வயநாட்டை சுற்றி பார்க்கவே நாங்கள் விரும்பாத ஒரு ஆள் தான். இத்தனை தூரம் வந்து சுற்றி பார்க்குறோம்னா இது வரையில இருந்திருக்கு. அதுக்கான தூண்டுதலாக கூட இந்த எங்களை இன்சல்ட் பண்ணவங்க அடிக்கடி சொல்லியிருக்கலாம். அது ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா உங்கள் முகர கட்டைக்கெல்லாம் நீங்கள் போவீங்களான்னு எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் ஏதாவது வ இதில் போய் சுற்றி திரியிற, அதாவது உள்ளூரே தே இதை தேய்க்கவே உங்களுக்கு நேரம் பத்தலைன்னு ரொம்ப சலுப்பாக சொன்ன உடனே எனக்கு எனக்கு சும்மாவே நான் ஒரு ஒரு அதுக்காக வாசிக்காக எல்லாம் செய்வேன்னு சொல்ல முடியாது.
<laughs> வாசிக்காக செய்வதுன்றது வேற. இது வந்து நம்ம வந்து இப்
வேற அது என்னைய சொல்லியிருந்தா கூட நான் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவேன். என் முத்து சொன்னனால எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ நீங்கள் எங்களை ஃபோனில் அப்படி சொன்னவங்க பார்ப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. நாங்கன்னு இல்லைங்க, எல்லாராலுமே கடவுள் நினச்சா கண்டிப்பாக எந்த இடத்துக்கும் போக முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ பை எங்களுக்கு படுக்கிற மெத்தையில இருந்து ஒரு பைக்கில் இருந்து எல்லாத்துலேயுமே எங்களை ஒருத்தவங்க இந்த ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணி தான் அதை கடவுள் வாங்க வைக்கிறாரு.
அதாவது மெத்தை அதுக்காக ரொ-
ஏன் அதுக்கான அப்படி செய்கிறாருன்னு எங்களுக்கு அது தெரியும். அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம்.
அப்படி கிடையாதுமா. அதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு நம்ம ஒரு ஒரு ஏதாவது கஷ்டப்பட்டு அந்த பொருளை வாங்கினோம்னா அந்த பொருளோட வேல்யூ நமக்கு தெரியும்.
அந் மறக்க மாட்டோம். கரெக்டாக. அதனால கூட அந்த
அந்த வேல்யூ நமக்கு தெரியும். அந்த பொருளை என்னைக்கு நம்ம மறக்க மாட்டோம். அதுதான் மெயின். அதனாலதான் கூட இருக்கலாம் கடவுள் நமக்கு அதான் சொல்றாங்கல்ல, ச- ஒரு படத்துல சொன்ன மாதிரி ஆஹ் சோதிப்பார் ஆனா கைவிட மாட்டாருன்ற மாதிரி சோதிப்பா அந்த சோதனைக்கு தான் நமக்கு வந்து அதனுடைய விலை தெரியும்ன்ற ஒண்ணு. இன்னொன்று வந்து இப்போ ஏக்கா நாங்களாம் எங்க பிள்ளைங்களை வந்து தரையில படுக்க வைக்கலையா, நாங்க எங்க பிள்ளைங்களை வந்து பாயில படுக்க வைக்கலையா நீங்க கேட்கலாம். அதாவது
தரையில தான் அது நான் சொல்கிறேன், நம்ம பிள்ளைங்க தாண்டினால இப்போ ரெண்டு ஆயிரம் ரூபாய்க்கும் பெட்டு கிடைக்குதுங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் அன்னைக்கு நம்ம பெட்டு வாங்கணும்னு நம்ம சொல்கிறோம் ஒரு சாதாரண.
அதாவது பையன் ஒரு இதுல பார்த்து அவ்வளவு தூரம் ஆசைப்பட்டான், சரி ரைட்டு, அவங்களோட ஆசீர்வாத ஆசையை நிறைவேற்றி கொடுக்கணும்ல.
ஆ இப்போ நம்ம பிள்ளைக்கு அந்த பெட்டுக்கு எவ்வளோ ஏங்கி இருக்குதுங்க. என்ன மாதிரி நம்ம செலவு பண்ணுற காசுலேருந்து மேக்சிமம் சுருக்கி சுருக்கி வச்சு ஒரு பெட்டு வாங்கி போட்டுருவோனுங்க நம்ம பிள்ளைக்கு. இந்த அனுபவம் நம்ம இளைய பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. இந்த அனுபவம் இன்னொரு தவணை நம்ம பிள்ளை ஒரு ரூமில் கொண்டு போய் விடும்போது ஒரு ஏக்கம் வந்துடக்கூடாது. ஏங்க அந்த அந்த இதை நம்ம ஒரு பேரண்ட்ஸாக இருந்து பார்க்கும்போது இப்போ சாப்பாட்டுக்கே ஏங்குற நம்ம பிள்ளைங்க ஒரு சாப்பாடு கிடைக்கும்போது வக்கு வக்கு வக்குன்னு சாப்பிடும்போது நம்ம அந்த மனசு அந்த இடத்துல இருந்து நமக்கு எவ்வளோ ஃபீல் ஆகும் ஒரு பேரண்ட்ஸாக இருக்கும்போது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இது வந்து பெரிய இது இல்லையே, சின்னது, நம்மளால நினச்சா முடியாதது இல்லைங்கிறது தான் அந்த பெட்டு விஷயம் எங்களுக்கு தோணுச்சு. அதே மாதிரி தான் டிவி விஷயமே எங்களுக்கு தோணுச்சு. அதே மாதிரி தான் எங்களுக்கு குட்ஸு குட்ஸுமே பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் ஒரே நாளில் வாங்கினதான். பைக்காக இருக்கட்டும் குட்ஸாக இருக்கட்டும்
அந்த அதாவது வியாபாரத்தை கொண்டு போற வண்டி, பைக்கும் அதே மாதிரி தான். பைக் ஒரு இடத்துல ஓசி கேட்டு அவங்க வந்துட்டு என்ன இல்லை என்ன ப- அதாவது பைக்கை கொடுத்துட்டாங்க. நாங்கள் வாங்கிட்டு போயிட்டு அஹ், கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு வச்ச உடனே மறுநாள் காலையில் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க.
பெட்ரோல் தீர்ந்து போச்சு சை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்களா, எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. ஐயோ நம்ம எடுத்துட்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் கூட போகல, ஒரு கிலோமீட்டர் கூட போகலங்க.
ஒரு அரை
போயிட்டு கடை பக்கம் தான் போயிட்டு ஒரு அர்ஜென்ட்டுக்கு போயிட்டு வந்தேன். அந்த இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க, நம்ம பெட்ரோல் போடலையோ, நம்ம பெட்ரோல் போடாதனால அப்படி சொல்லிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
ரெண்டாவது இன்னொரு எதுக்கோ கேட்டப்போ பைக் இல்லை என்னென்னமோ சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எந்த ஒரு இதுக்குமே நம்ம ஒன்று பொருளை எடுக்கணும்னா, இப்போ இந்த பைக்காக இருக்கட்டும் வண்டியாக இருக்கட்டும், ஒரு நம்ம வீட்டில் ஒவ்வொரு பொருளுக்குமே ஏதாவது ஒரு சம்பவங்கள் இருக்கலாம். அது நமக்கு தெரியல. ஒரு குத்துப்புள்ளி வந்துச்சுன்னா அந்த புள்ளியோட கோடு நமக்கு பின்னாடி தான் தெரியும். அந்த கோடை என்ட்ரு ஆகும்போது இந்த இது அங்கே நடந்துச்சே, இதனால தான் நம்ம இது தொட்டமான்னு தெரியும். இப்போ மலேசியா ட்ரிப்புமே என்னோட ஒரு நாள் சரியில்லை, அது என்னென்ன எதனாலக்கா நீங்கள் இப்போ போனீங்க, அப்படி என்னக்கா தெளிவு இல்லாமல் சொல்லியிருந்தீங்களேன்னு கேட்டவங்களுக்கு நான் இதில் சொல்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க நம்ம
என்ன சரி, நீ ஆளே சரியில்லைன்னு நினைச்ச.
ஆ
அப்படி கிடையாது. அவங்க ஒரு இடத்துல ஒரு ஜாதகம் பார்த்த இடத்துல வந்து
நான் பிடிச்சிக்கிறேன் கொஞ்சம் கொண்டாங்க, கை மாறும். ம் பேசுங்க.
இல்ல கொஞ்சம் ஜாதகம் பார்த்த இடத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி ஜாதகத்துல நாங்க உண்மையிலேயே நாங்க இத்தனை வருஷ காலத்துல நாங்க ஜாதகம் பார்த்ததும் கிடையாது, எங்க பேர் ராசி கீசி எதுவும் பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் நம்ம பா ஒருத்தவங்க பேரை வச்சு பார்த்த நம்மளுடைய உறவுகள் ஒருத்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களுடைய டயத்துக்கு நீங்க கொஞ்சம் கடல் கடந்து போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுதான் காரணம்னு கிடையாது, அதுவும் ஒரு தூண்டுகோல் தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் ஆஹ் நம்ம ஒரு நான் வேண்டாம், நான் முக்கால்வாசி நான் சொல்லிட்டேன் வேண்டாம், இதெல்லாம் ரொம்ப வேண்டாம் வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம செலவு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
அதுக்கப்புறம் இருந்தாலும் ஒன்று எங்கள் முத்து எங்கள் முத்தும் சரி, எங்கள் அத்தையும் சரி, நம்ம ஜெயசுந்தரி அம்மா அவங்கெல்லாம் க நீங்கள் போங்க நீங்கள் போங்க நீங்கள் போங்க, நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்கள் போனால் தான் காசு இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு வரும், அதெல்லாம் யோசிக்காத. இவங்க ஜெ தமிழேந்தி அம்மா நீங்கள் காசே வேண்டாம், நீங்கள் ஆளாக மட்டும் வந்தால் போதும்னு தான் சொன்னாங்க. நம்மளால் ஒருத்தவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நாங்கள் நினைப்போம். அப்படி இருந்துமே அந்த அம்மாவை இப்போ அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டு பாவம் அவங்க நம்ம கூட வேலையை மெனக்கெடுத்துக்கிட்டு நம்ம கூட அங்கிட்டு இங்கிட்டு சுற்றும் போதே ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது.
பாவம் அவங்களுடைய வேலையை மெனக்கெடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட வர்றாங்க.
ஐயோ நம்மளட்டு பொங்கலை கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிற ஒரு தாட்டு எங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு நாங்கள் எத்தனை தவணை நன்றி சொன்னாலும் தீராது. ஸோ அவங்கள நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக அடிச்சு அவங்க எப்படியெல்லாம் நமக்கு செஞ்சாங்களோ அதோட டபுள் மடங்கு செஞ்சால் தான் நமக்கு திருப்தியாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். வயநாடு வரும்போது கண்டிப்பாக வாங்க வாங்க வாங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, எதுக்கு நாங்கள் அதை சொல்ல வரேன்னா, எதுவுமே
எதுக்கு நீ சொல்ல வரேன்னா, நீ சொல்ல வந்ததை மா மாத்தி விட்டுட்ட. அப்படிலாம் கிடையாதுங்க. என்ன அதாவது சரி சொல்ல வந்ததை மாத்திட்டேன்னா, எதுக்காக மலேசியானா எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு தூண்டுகோல்னு ஒண்ணு வேணும்ன்றது இருக்கு. அது நல்லதுக்காகவும் இருக்கலாம், கெட்டதுக்காகவும் இருக்கலாம். அதை நம்ம எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து, யாரு தூண்டி விட்டாலும் நம்ம அதை நல்லதா எடுத்துக்கிட்டா நல்லது வழியிலே போய்கிட்டே இருக்கலாம். அதை கெட்டதா எடுத்துக்கிட்டோம்னா கெட்ட பாதையில தான் போய்கிட்டே இருக்கணும். இதுதான் இந்த வீடியோவோட மாரல். அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன
ரெண்டாவது, நம்மளால் முடியுமா அப்படின்லாம் எதையுமே யோசிச்சிடாதீங்க. முடியும் அப்படிங்கிறதுக்கான ஃபஸ்ட் எடுத்த உடனே மலையில் போயிட முடியாது. சின்னதுல இருந்தே நம்ம ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அதுக்கான மாடு மா மா ஐயோ அதாவது இப்போ நம்ம டூர் போனோம்னா அதுக்கு பணம் தான் மெயின், செலவுக்கு வேணும்.
மாற்றம்
அதை வந்து நம்ம மொத்தமாக சேர்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா வருஷ கடைசியில் கண்டிப்பாக நம்மளும் வெக்கேஷன் டைமில் ஏதாவது போக முடியும். ட்ரை பண்ணுங்கள்.
கண்டிப்பா போக முடியும், கண்டிப்பா போக முடியும்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். முயற்சி பண்ணிட்டு பெரிய ஊர் இல்லைன்னா சிறிய ஊருனாலும் ஃபேமிலியோடு போயிட்டு வருவோம்.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்களா? பாருங்கள், பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.